மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து மாநில உரிமைகளை பறித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளின் அதிகாரத்தையும் தன்னகத்தில் எடுத்துக்கொள்வதற்கு பல்வேறு தளங்களில் பல்வேறு களங்களில் முயற்சித்து வருகிறது. அதன் அடிப்படையில்தான் இன்றைக்கு ஒத்திசை பட்டியல் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய மாநில அரசுகள் சேர்ந்து எடுக்கப்பட வேண்டிய முடிவுகளை மாநில அரசுகளிடம் கருத்தறியாமல், இது குறித்து எந்த கலந்தாய்வுக்கும் உட்படுத்தாமல் பாரதிய ஜனதா அரசு இன்றைக்கு யூசிசி கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆளுநரே எல்லா குழுக்களையும் நியமனம் செய்வார், தனக்கு வேண்டப்பட்டவர்களை நியமனம் செய்வார். அந்த தேர்தல் குழுக்களிலே மாநில அரசுடைய பிரதிகளுக்கு வாய்ப்பில்லை, மாநில அரசுகளின் கருத்துக்கள் அங்கு பதிவு செய்வதற்கும் வாய்ப்பில்லை என்கிற நிலையை உருவாக்குகின்ற ஒரு மோசமான ஒரு அறிவிப்பினை ஒன்றிய அரசின் யூஜிசி வெளியிட்டிருக்கிறது. இதை ஒரு காலத்திலும் மாநில அரசின் உரிமைகளுக்காக கேட்ட தமிழகம், தந்தை பெரியார் தான் இறுதி மூச்சியில் சொன்ன தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கத்திற்கும், அடைந்தால் திராவிட நாடு இல்ல சுடுகாடு என்ற திராவிட இயக்கத்தின் கருத்திற்கும் நேர் எதிரான சித்தாந்தங்களை கருத்துக்களை கொண்ட வேந்தர்களை நியமித்து, பேராசிரியர் பெருமக்களை நியமித்து, அவருக்கான தேர்தல் குழு செனட் உறுப்பினர்களை நியமித்து, இங்கிருக்கிற பல்கலைக்கழகத்தில் இருக்கிற பல லட்சம் மாணவர்களை இன்றைக்கு அவருடைய கருத்தியல் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு திட்டமும் ஒரு சதியும் இதில் அடங்கியிருக்கிறது. இதை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது மாநில உரிமைகளை பறிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் பாரதிய ஜனதா காலூன்ற முடியாது இருக்கிற தென் மாநிலங்களின் மகத்தான மாநிலமாக இருக்கிற தமிழ்நாட்டையும் கேரளாவையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி. பாரதிய ஜனதா அரசு வட மாநிலங்கள் கொடுத்த கல்வி அவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களில் இன்றைக்கு என்ன நடைபெறுகிறது? கொரோனாவுக்கு கோமியம் கொடுத்தால் சரியாகிவிடும் என்றும், மாட்டு சாணத்தை உண்டால் நோய் வராது என்றும், இன்றைக்கு பல்வேறு பகுத்தறிவுக்கு எதிரான இன்றைக்கு கல்வியினூடாக அதனுடைய தலைவர்கள் கல்விக்கூடங்களிலே பேசுகின்ற ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாட்டுடைய மிகச்சிறந்த கல்வியாளர்கள் தமிழ்நாட்டின் புகழ்மிக்க இந்து தமிழ் பத்திரிகையில் பல்வேறு கட்டுரைகள் வெளியிட்டிருக்கின்றன, தலையங்கள் வந்திருக்கின்றன. மாநிலத்தில் வாழ்கின்ற மக்களின் உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசின் தலைமைக்கு இருக்கிறது, தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, தமிழக முதலமைச்சருக்கு இருக்கிறது. இங்கிருக்கிற மாணவர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த அரசுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த துணைவேந்தர்கள் இல்லாமல் இன்றைக்கு 6க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இயங்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு ரிஜிஸ்ட்ரார் பொறுப்பில் இருந்தாலும் மூவரை இதற்காக நியமித்திருக்கிறார்கள். ஒருவர் கையொப்பமிட்டால் செல்லாது, மூவரும் ஒரே நேரத்தில் முடிவெடுக்க வேண்டும், மூவரும் ஒரே நேரத்தில் கையொப்பமிட வேண்டும். இப்படி பல சிக்கல்கள் தற்போது தமிழ்நாட்டுடைய கல்வி சூழல் கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஆளுநர்களால். இந்த ஆளுநர்கள் நியமிக்கின்ற துணைவேந்தர்கள் வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். தமிழ்நாட்டுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், கல்வி, சூழல், சமூகம், பொருளாதாரம், விவசாயம் போன்ற மண் சார்ந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சார்ந்த சிக்கல்களை கொஞ்சம் கூட தெரியாத, தமிழ் பேச தெரியாத வேந்தர்களை எல்லாம் பாரதிய ஜனதா பொறுப்பேற்ற பிறகு 2014 இருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் திணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அநியாய அக்கிரம அடாவடியைத்தான் தமிழ்நாட்டின் புகழ்மிக்க பள்ளி கல்விக்கான மேடையின் ஒருங்கிணைப்பாளர் திரு கஜேந்திர பாபு அவர் சொல்லுகிறார். நம்முடைய மோடி இந்திய ஒன்றிய அமைச்சர் அவர்கள் முசோலினை போல், ஹிட்லரை போல் தமிழ்நாட்டையும் இன்றைக்கு இந்தியாவையும் நடத்த நினைக்கிறார் என்று. ஆதலால் இன்றைக்கு இந்து பத்திரிகையுடைய தலையங்கத்தை நான் இந்த முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கிற அரசியல் தீர்மானத்தை வரவேற்கிற தருணத்தில் இந்து பத்திரிகையினுடைய தலையங்கத்தையும் இந்து பத்திரிகையினுடைய கல்வியாளர் எழுதியிருக்கிற கட்டுரை, சுரேஷ் எழுதியிருக்கிற கட்டுரையும் நான் வரவேற்று அதையும் என்னுடைய உரையில் நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று நேரத்தின் அருமை கருதி கேட்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அற்புதமான கடிதத்தை தமிழுடைய சாதி மத எல்லைக்கு உட்பட்டு தமிழர் திருநாள் பொங்கல் திருநாளில் UCC NET தேர்வை அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு தமிழுடைய திருவிழா காலங்களிலும் தான் இது போன்ற தேர்வுகளை அறிவித்து தமிழரை அந்த இடங்களில் நுழையாமல் விடாமல் தடுக்கின்ற ஒரு யுத்தியும் ஒன்றிய அரசுகள் இன்றைக்கு கையாண்டிருக்கிறது. அதை தள்ளி வைக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். அதையும் உலக தமிழர்களின் சார்பாக உழவர் திருநாள், தமிழர் திருநாள், பண்பாட்டு திருநாள், அறுவடை திருநாள், அந்த திருநாளை தமிழ் மக்கள் மாணவர்கள் கொண்டாடுகின்ற வகையில் தள்ளி வைக்க வேண்டும் என்கிற அந்த வேண்டுகோளையும் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதிகார திமிரோடு ஆணவ திமிரோடு நடந்து கொள்கின்ற பாசிச பாரதிய ஜனதா அரசின் நடவடிக்கைக்கு எதிராக சட்ட போராட்டமும் அரசியல் போராட்டம் நடத்தும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக சட்ட போராட்டத்திற்கு உயர்நீதிமன்றங்களை உச்சநீதிமன்றங்களை நாடினால் அதிக நாட்களாகும், மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாகும். ஆதலால் அரசியல் போராட்டத்தை 22 மாநிலங்களுக்கு நிதி தராமல் சர்வதேச ஒரு மிகப்பெரிய சர்வதிகாரத்தோடு நடந்து கொள்கிறார் மோடி. உயர்கல்வித்துறை ஒன்றிய அமைச்சர் அவர்கள், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள். ஆதலால் எப்படி நீட்டுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற முதலமைச்சர்களை ஓரணியில் கொண்டு வந்தீர்களோ அதுபோன்று இந்த கவர்னர்களாக வேந்தர்களை நியமித்து நிதியை நாங்கள் தரமாட்டோம், நாங்கள் சொல்கின்ற புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றார். உயர்கல்விக்கும் பள்ளிக்கல்விக்கும் ஒரு ஒன்றிய அரசு GST-ல ஒரு ரூபாயில 29 பைசாவை திருப்பி கொடுத்துட்டு முழுவதுமாக தனதாக்கிக் கொள்கிற அந்த நிதியை தமிழ்நாட்டுக்கு தர வேண்டும், மாநிலங்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதும் UCC அறிவிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதும், அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒரு பைசா பணம் தரமாட்டோம் என்று ஒன்றிய அமைச்சர் அறிவிக்கிறார் என்று சொன்னால் இதுதான் சர்வதிகாரம், இதுதான் ஹிட்லர் ஆட்சி.
ஒரு தமிழரிலும் ஏற்றுக்கொள்ளாது என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசியல் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக, நான் சார்ந்திருக்கிற நூற்றுக்கணக்கான தமிழர் அமைப்புகளின் சார்பாக, வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வரவேற்று ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுகின்ற போது உங்களோடு தோள் நிற்போம், துணை நிற்போம், ஒட்டுமொத்த என் தமிழ் சமூகம் நிற்கும். முதலமைச்சரே போரிடுங்கள். ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசின் அடாவடி சட்டத்தை அடித்து வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.